மனிதனின் உரிமையும் கடமையும் எது? ஆராய்ந்து அறிவதும் சிந்தனை செய்வதும் நம்முடைய உரிமை மட்டுமல்ல, உயர்ந்த கடமையும் கூட. உலக முன்னேற்றம் எதில் உள்ளது? கண்டுபிடிப்பாளன், ஆராய்ச்சியாளன், சிந்தனையாளன் ஆகியோரை பொறுத்தே இந்த உலகத்தின் முன்னேற்றம் இருக்கிறது. இங்கர்சால் கேள்வி பதில்கள். குழந்தைகள் பெறும் தாய் யார்? நல்ல செயல் எனப்படும் தாய்க்கு குழந்தைகள் பிறக்காமல் போகாது. உண்மையான மகிழ்ச்சி உடையவன் யார்? ஒரு நல்ல தொழிலும் போதுமான வருமானமும் எதிர்காலத்துக்கு கொஞ்சம் மீத்து வைக்க வசதியும் தன் குழந்தைகளுக்கு கல்வி புகட்ட அறிவும் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணமும் உடையவனே உண்மையான மகிழ்ச்சி உடையவன். எங்கர்சால் கேள்வி பதில்கள். எளிய வழியில் மகிழ்ச்சி எது? இன்பத்தை துய்க்க எண்ணினால் பிறர் இன்பம் அடைய வழி செய்ய வேண்டும். இதுதான் எளிய வழியில் அடையக்கூடிய மகிழ்ச்சி ஆகும். எதற்கு நன்மை செய்ய வேண்டும்? நன்மைக்கு நன்மை செய், தீமைக்கும் நன்மை செய். உலகத்தின் தன்மை என்ன? அறிவுக்கு உலகம் எப்போதும் தன் வணக்கத்தை சொல்லும், திறமைக்கு ஆதரவு தரும், தூய உள்ளத்தை வரவேற்கும். இங்கர்சால் கேள்வி பதில்கள்.